நாற்பது தொகுதிகளுக்கு நாற்பது வழக்கறிஞரை போடுறாங்க. அதில் ஒருவர் தான் kayalvizhi. தொடக்கத்திலிருந்தே அவங்க வந்து கட்சிக்குள்ளே தான் இருக்கிறாங்க, பொதுக்குழு உறுப்பினராக இருக்காங்க. ஒரு வழக்கறிஞர் என்றதெல்லாம் அந்த பொறுப்பை கவனிக்கிறதுக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. எந்த தலைமை பொறுப்பு கொடுத்துருக்காங்க? இல்லை, மொத்தம் நாற்பது தொகுதியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த கயல்விழின்ற ஒரு வழக்கறிஞருக்கு கீழே தான் இயங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்களா? கட்சிக்குள்ளே இன்னும் நிறைய இதை விட உழைச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவர் அதை பார்க்காமலாம் இல்லை. யாருக்கு கொடுக்குறது என்னன்றதுல பெரிய அளவில் ஒரு விவாதம் நடத்தி தான் கொடுக்கறதா இருக்குது. அதை விட்டு எடுத்தோடனே க கயல்விழிக்கு கொடுத்துட்டாங்க முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வெளியில் வெளியேற்ற வெளியே வந்தவங்க பதினெட்டு ஆண்டுகள் அங்கே, அதாவது இங்கே இருக்கக்கூடிய அதிமுக விட திமுக தான் மத்தியில் ரொம்பமா அங்கம் வகிச்சுட்டு இருந்தது. எது வரைக்கும் என்ன மீட்டுக்கிட்டு வந்தீங்க? கேள்வி இங்கே விமர்சனமாக வைக்கிறாங்க. துரைமுருகன் சொல்கிறார், திமுக மாநில அரசுடைய அனுமதி இல்லாமல் மேகதாட்டு அணையை கர்நாடகம் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாதுன்றார். ஆனால் நீங்கள் இருக்கும்போதே தான் மூணு அணை கட்டிட்டாங்க. அங்கே இன்ன வரைக்கும் சாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க, கொத்திக்கிட்டே இருக்கிறாங்க, சாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க, கொத்திக்கிட்டே இருக்காங்க. சத்தியத்துக்கு நான் சொல்ல வரேன், ஒரு முதலமைச்சருடைய தொகுதி நிரந்தரமாக ஒரு நூறு ஒரு ஒரு ஐநூறு அடிக்கு ஒரு ஓ ஒரு ரோடு ஒழுங்கா இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளை எல்லா கட்சிகளுமே ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் வேட்பாளர் அறிவித்த கட்சினா அது நாம் தமிழர் தான். வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. தேர்தல் பரப்புரையும் எல்லா இடங்களையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அவங்க குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு கேள்வியாக எழுது, அடிப்படை அரசியல் மாற்றம் அப்படிங்கிறத முன்னிறுத்துறாங்க. அது புதுசாக அரசியல் கட்சி தொடங்குறவங்க அப்படி சொல்லுவாங்க. ரஜினி வரும்போது சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னார், விஜய் வரும்போதும் இப்போ அவர் அறிக்கையிலே சொல்றாரு அடிப்படை அரசியல் மாற்றம் வேணும் அப்படின்னு. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் பயணிக்கிற நாம் தமிழர் இந்த தேர்தலில் அதை முன்னிறுத்துவதற்கான நோக்கம் என்ன?
இல்லை, அவங்க தொடர்ச்சியாக அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் அது உங்களுக்கு கூடுதலாக தெரியுது. ரஜினி, கமல் அவங்கெல்லாம் சொன்னாங்க, கடைசியாக எங்கே நிற்கிறாங்கன்றதை பார்க்குறோம். இது தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் இருக்கிறாங்க அவங்க. naam thamizhar katchi மீது எல்லாருக்கும் ஒரு விமர்சனம் இருக்குது, நமக்கும் இருக்கும், அப்படிலாம் ஒன்றும் இல்லாமலாம் இருக்காது. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அரசியல் மாற்றம் அப்படின்னு ஒன்று எடுத்து, அடிப்படை அரசியல் மாற்றம், இந்த சிஸ்டமே சரி அப்படி சரியில்லை, தொடர்ச்சியாக அதே ஊழல், அதே பிரதிநிதிகள், அதே மக்கள் பிரதிநிதிகள், அதே தேர்தல். ஒரு தேர்தலில் வந்து ஒரு வேட்பாளர் முறைகேடு நடக்கிறது, அவர் பணம் கொடுக்கறது வீடியோ ஆதாரப்பூர்வமாக வருது. அதுக்கான தேர்தல் உடனே தேர்தல் ஆணையம் வழக்கு பதிவு செய்து காவல்துறை நீதிமன்றம் சம்மந்தப்படுது. ஐந்து ஆண்டு அவர் முடிச்சுட்டு பிறகு அடுத்த முறையில் தோல்வி அடைஞ்சிருப்பார். அப்போ தீர்ப்பு வரும், அவர் வெற்றி பெற்றது செல்லாதுன்னு. அப்போ அந்த அடிப்படை மாற்றம்ன்றது இருக்குல்ல, உடனுக்குடன் தீர்வு இருக்குதுல்ல. இப்போ அவர் காவல்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அடிப்படை மாற்றம் அங்கே வரணும்னா அவங்க வரைவில் வந்து கொடுக்குறாங்க. மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய துறை காவல்துறை ஊழியர்கள். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் அதிகம் போட்டு அவங்கள படுத்தக்கூடாது. ஒரு எட்டு மணி நேரம் வேலையை அரசு ஊழியர் மாதிரி எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்டு, அடுத்தது இன்னொருத்தர் அந்த வழக்கை எடுத்து ஃபாலோ பண்ணணும். அந்த அதுக்குன்னு நிறைய விஷயத்தை உள்ள சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்குன்னு நிறைய மனமகிழ் மன்றது உள்ளே கொண்டுட்டு வரணும். ஒரு வழக்கு புலனாய்வு விசாரணைன்றது உலக தரத்தோடு வந்து இருக்கணும். அடிக்கிறது உதைக்கிறது இப்படி பண்ணுறதுலாம் இன்றைக்கி நிறைய நவீனத்துவமும் நிறைய தொழில்நுட்பமும் நிறைய விசாரணை முறைகளும் வந்துருச்சு. இதெல்லாம் எடுத்துக்கணும். அவங்களுடைய குடும்பத்தினுடைய கட்டமைப்பில் வந்து அரசு அங்கே பங்கு எடுத்துக்கணும், காவல்துறையினுடைய குடும்பத்தில் இப்படின்னு நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. அதை விட்டுட்டு அதை வந்து காவல்துறை சரியில்லை அப்படின்னு குற்றம் சொல்லிட்டு இருக்கிறது வந்து சரியில்லை அப்படின்றது இந்த அடிப்படை மாற்றம். இப்போ தேர்தல் ஆணையம் எடுத்துங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் நேற்று அரசியலுக்கு வரீங்க, நான் ஒரு நூறு வருஷமாக அதே சின்னத்தை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். நானும் நீங்களும் சரியாக இருக்குமா? இது ஜனநாயகத்துக்கான திறவுகோல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஜனநாயகத்துக்கான ஒரு களம் அதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எப்படி இந்த இதை நீங்கள் மாற்றணும்னு வர ஒரு முற்போக்க வர நீங்களும் அதிக பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு நிரந்தரமாக சின்னத்தை வச்சுட்டு இருக்கிற நானும் பவரில் அதுவும் அதிகாரத்தில் இருக்கிற நானும் எப்படி ஒன்றா போட்டியிட முடியும்? இது ஜனநாயக தேர்தல்னால் எப்படி எடுத்துக்க முடியும்? இந்த கேள்வி வருது இல்லை. நீங்கள் நூறு வாக்கு வாங்குறீங்க, வெற்றி வேட்பாளர் ஜெயச்சந்திரன், நான் தொண்ணூற்றி ஒம்பது வாங்குறேன். அப்போ இந்த தொண்ணூத்தொம்பது பேரும் வந்து வாக்களித்ததுக்கு என்ன ஒரு அங்கீகாரம் இருக்குது, என்ன மரியாதை இருக்குது, என்ன பொறுப்பு இருக்குதுன்னு கேள்வி இருக்குதா இல்லையா? அப்போ வாக்காளர்கள் எவ்வளோ வாக்கு எடுக்கிறாங்களோ அந்த வேட்பாளர்கள் அதற்கேற்ற மாதிரி தொகுதியை ஒதுக்கிடுங்க. நாலு லட்சம் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு தொகுதியா, மூணு லட்சம் எடுத்திருந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு தொகுதியா அப்படின்ற மாதிரி வாக்குகளுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் தொகுதிகளை பிரித்து கொடுத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த தொண்ணூற்றி ஒம்பது பேர் போட்டிருப்பாங்களா அவங்க தோல்வி, அப்புறம் அவங்க ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுத்திருக்காங்கல்ல, சரியாக த வேணும் இல்லை கட்டாயம் பிரதிநிதித்துவம், மக்களுடைய பிரதிநிதித்துவக்கான சரியான அங்கீகாரம் இந்த தேர்தல் முறை அல்ல.
ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் வேணும்னு சொல்றீங்க. இருந்தாலும் நீங்க கேட்கக்கூடியது அது ஒரு கொள்கையாக அவங்க முன்வைக்கிறாங்கனாலும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று அல்லது நாம் தமிழரால் மட்டுமே அது சாத்தியமா? தமிழ்நாட்டில் அவங்க இங்க போட்டிட்டு ஜெயிக்கிறாங்கனாலும் அதை சாத்தியப்படுத்த முடியும்.
எதுவும் வந்து இவரால் மட்டும் சாத்தியமா அவரால் மட்டுமே சாத்தியமா? அந்த முனைப்பும் விடாமுயற்சியும் தொடர்ந்து அரசியல் களமும் வந்து சாத்தியமாகும். இது சாத்தியமான்னு சொல்லிட்டு இந்த வரலாற்று முன்னோடிகள் இருக்காங்கல்ல, அலெக்சாண்டர் வந்து இது சாத்தியமான எல்லை தாண்டி வந்திருக்க முடியாது. மகாத்மா இது சாத்தியமானு இருந்தாங்கனாக்கா ஆப்பிரிக்காலேருந்து இங்கே வந்துட்டு இந்த சுதந்திர போராட்டத்தில் வந்திருக்க முடியாதுல்ல. பகத்சிங் இது சாத்தியமாக இருந்தானாக்கா இருந்த குறுகிய காலத்துக்குள்ளே பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை வந்து நிலநடுங்க நடுநடுங்க வச்சிருக்க முடியுமான்ற கேள்வி இருக்குல்ல. சாத்தியம்ன்றது இல்லை, ஒரு முயற்சி மக்கள் மத்தியில் விதைக்கணும். அதுதான் வந்து இவங்க பண்ணுற அந்த முயற்சியாக இருக்குது. அடிப்படை இது வந்து இது வந்து நாளைக்கு என்ன இன்னொரு கட்சி கூட இணைஞ்சிக்கலாம், இன்னும் பல கட்சிகளும் கேட்க ஆரம்பிக்கலாம். புரியுதுல? ஒரு தேர்தல் ஆணையத்தில் மட்டும் இந்த விஷயத்தை சொல்ல வரேன். நீங்கள் வந்து கோடிக்கணக்கான பணத்தை செலவிடுறீங்க. இந்த பக்கம் ஒரு வேட்பாளர் வெறும் ஆறு லட்சம் தான் செலவு பண்ணதாக தேர்தல் ஆணையத்தில் கணக்கு கொடுக்குறாங்க. இந்த இந்த பக்கம் எத்தனை இப்போ இடைத்தேர்தல் ஒன்று வந்ததில் ஈரோடு சராசரியாக ஒரு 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 வாக்குக்கு நாற்பதாயிரம் மேலே செலவு அப்படின்ற மாதிரி விகடன் வந்து எடுத்து போட்டிருந்தது பரிசு பொருள் கணக்கெல்லாம். அப்போ அந்த அளவுக்கு பணத்தை வாரி ஏற்கிற ஒரு கட்சியும் ஒன்றுமே இல்லாமல் மக்களுக்கான மாற்றத்தை சொல்கிற ஒரு கட்சியும் ஒன்றா இருக்க முடியுமானா இல்லை, இங்கே இல்லை, அந்த நடைமுறை இல்லை. அப்போ இதிலெல்லாம் மாற்றத்தை கொண்டு வரணும். எல்லாருக்கும் வந்து சின்ன வேணாம், ஒரு பொது எண்ணெய் கொடுத்துருங்க, குலுக்கல் முறையில் வந்து யாருக்கும் கொடுத்துருங்க, ஒரே மேடையில் நிற்க வைங்க. இன்றைக்கி நிறைய மாற்றம் வந்துருச்சு உங்களுக்கு, நவீனத்துவம் நிறைய வந்துருச்சு. மீடியாவில் நிற்க வச்சுருங்க, உலகம் முழுக்க பார்க்கட்டும், தமிழ்நாடுக்குள்ளே பார்க்கட்டும். யார் வேட்பாளர் ஒரு உங்களுடைய கோரிக்கை என்ன வச்சுட்டு எல்லா மேடைக்கும் நீங்களே பொறுப்பேற்றுக்குங்க, நீங்களே செலவு ஏற்றுக்குங்க. அதை விட்டுட்டு இந்த கட்சி இவன் ஒரு ஒரு கட்சிக்கும் இவ்வளோ ஒரு வேட்பாளர் செலவு பண்ணலன்னா அந்த செலவு பண்ண அவர் நாளைக்கு அந்த காசு எங்கேருந்து எடுப்பார்? அப்போ இதெல்லாம் வந்து தேர்தல் ஒரு தேர்தல் களத்தில் நான் சொல்ல வரேன். இப்போ இந்த மாதிரி எல்லா தரப்புலையும் இந்த அடிப்படை மாற்றம் அப்படின்றது தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒருவரால் மட்டுமே செய்ய முடியாது, ஆனால் கட்சியால் வந்து சாத்தியப்படுத்த முடியும்.
ஆனால் இப்போ இந்த தேர்தல் வந்து மோடி வேணுமா வேணாமா, மோடி சென்ட்ரிக் எலெக்ஷனாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மாநில சுயாட்சிகள் பற்றி பேசணும்னு ஒரு கட்சி சொல்லுது, தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்கணும்னு ஒரு கட்சி சொல்லுது. இப்போ எது நமக்கு இன்னைய தேவை அப்படிங்கிறது எது?
எப்பவுமே மாநில சுயாட்சிகள் தான் அதில் இருக்குது. அது மோடியாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் மாநில சுயாட்சி நடுக்கிற நசுக்கிற கட்சியாக தான் இருக்கு. யாருமே ரெண்டு பேரும் புனிதர்கள் கிடையாது. அவங்க வந்து காவி சட்டை, இவங்க வந்து வெள்ளை சட்டை. சட்டம் மட்டும்தான் மாறி இருக்கு, உள்ளே இருக்கிற சிந்தனையும் அந்த செயல்பாடும் ஒன்று தான்றது என்னுடைய கருத்து. அதில் அவங்க கொஞ்சம் மென்மையாக செய்வாங்க, கொஞ்சம் வன்மையாக செய்வாங்க, அவ்வளோதான். ரெண்டு பேருமே ஒருத்தர் தான் அந்த சித்தாந்த அடிப்படையில். மாநில உரிமையை பேசணும்னு சொன்ன அந்த கட்சிகள் இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் அதை செய்யலை. அதுதான் இங்கே வைக்கக்கூடிய ஒரு விவாதமாக இருக்கிறது. இப்போ சமீபத்தில் வந்து மா மாநில உரிமைகள் நிறைய நசுக்கப்படுது, அதனால் மோடியை எதிர்க்கணுன்றப்ப, அப்போ இதுக்கு முந்தின காலகட்டத்தில் வாஜ்பாய் ஆட்சியில் ஒரு ஐந்து ஆண்டுகள் இருந்துட்ட திமுக எந்த மாநில உரிமையை மீட்டு கொண்டு வந்தது? பத்தாண்டுகள் வாஜ்பாய் ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியில் கூட்டணியில் இருந்துட்டு மந்திரி சபையிலும் பங்கெடுத்துட்டு வந்தப்ப எத்தனை மாநில உரிமைகள் மீட்டுக்கிட்டு வந்தது? மாநில ஊ மீட்புன்றது வந்து மத்திய அரசோடு சம்மந்தப்பட்டது. நீங்கள் மத்திய அரசு கூட அங்கே வகிச்சுட்டு இருந்தீங்க. பதினெட்டு ஆண்டுகள் அங்கே, அதாவது இங்கே இருக்கக்கூடிய அதிமுக விட திமுக தான் மத்தியில் ரொம்பவும் அங்கே வகிச்சுட்டு இருந்தது. எது வரைக்கும் என்ன மீட்டுக்கிட்டு வந்தீங்க? இந்த கேள்வி இங்கே விமர்சனமாக வைக்கப்படுகிறது. அப்போ நீங்கள் உண்மையை நோக்கி அதை செய்யலை. இப்போ கூட காவிரி மேகதாட்டு அணையில் திரும்பவும் துரோகம் செய்கிறது இந்த திமுக அரசு. துரைமுருகன் சொல்கிறார், திமுக மாநில அரசுடைய அனுமதி இல்லாமல் மேகதாட்டு அணையை கர்நாடகம் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாதுன்றாரு. ஆனால் நீங்கள் இருக்கும்போதே தான் மூணு அணை கட்டிட்டாங்க அங்கே. எப்படி சாத்தியமாச்சு? நீங்கள் தேர்தல் ஆதாயத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மக்கள், இந்த மாநிலம், இந்த உரிமை, இந்த பிரச்சனை மக்களுக்கானது, இது நமக்கானது, இது மாநிலத்தின் உரிமைக்கானது நீங்கள் பார்க்கவே இல்லை. உச்சநீதிமன்றம் ஒன்ற மாதிரி நீங்கள் ஒரு மாநிலம், உச்சநீதிமன்றத்தை நீங்கள் மதிக்கிறன்ற மாதிரி பேசிட்டு மக்களை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவன் உச்சநீதிமன்றத்தை தூக்கி போட்டு இத்தனை அணையை கட்டியிருக்காங்களே, என்னன்னு கேட்க முடிஞ்சதா? மத்தியில் இருந்தீங்கல்ல. அப்போ இந்த மாநில உரிமைன்றது முதல்ல முக்கியம். அது இருந்தால் தான் நீங்கள் நானும் அந்த சுயமரியாதைன்னு சொல்கிறோம்ல, மாநிலத்துக்கான சுயமரியாதை, இவனுக்கான உரிமை, அதை மீட்க தவறி விடாத வச்சதே இவங்க தான் அடகு. இப்போ மீட்கிறதுக்கான போராட்டம்ன்றாங்க, மீட்கிறதுக்கு இவங்க வந்து உண்மையாக இல்லை அப்படின்ற ஒரு அரசியல் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு விமர்சனமாக. அதில் இவங்க மாற்று அரசியல்னு கொண்டு வரப்ப அதுலேயும் வருது நிறைய. நீ மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி, இதுதான் வந்து சுதந்திரம் வாங்கும்போது வல்லபாய் பட்டேல் பிரிந்த கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தாறுன்னு நினைக்கிறேன் சமஸ்தானங்களாகவும் சிறு குறு மன்னர்களாகவும் இருந்து அத்தனை பேரையும் இணைச்சது தான் இந்த இந்தியா. அன்னைக்கு ஒன்றுபட்ட தேசமாக இருக்கணுன்றால யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, யாரும் பிரிவினையை கேட்கல.
ஒன்றா இருந்து சேர்ந்து இருப்போம் அப்படின்றதுக்காக தான் ஒன்றா சேர்ந்து இருந்தாங்க. அப்போ சொன்ன வார்த்தை இதுதான். இது குறிப்பிட்ட சில விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கட்டும், குறிப்பிட்டது எங்ககிட்ட இருக்கட்டும். கல்வி எடுத்துக்கிட்டீங்க, விவசாயம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, இப்போ ஒன்று ஒன்று நீங்கள் எடுத்துக்க ஆரம்பிச்சிங்க, ரேஷனும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, ரேஷன் கடை. அப்புறம் என்ன மாநில அரசுக்கான அங்கீகாரம் இருக்குது? இப்போ இதை வந்துட்டீங்க தேசிய புலனாய்வு மையம்னு சொல்லிட்டு என்ஐஏ நீங்கள் வந்து எல்லாரையும் தூக்கிட்டு போகிறீங்க, கைது விசாரணை. அப்போ மாநில போலீஸ் எதுக்கு இருக்குது? சொன்னால் இவங்க நடவடிக்கை எடுத்துகிட்டு போயிடும். உங்களுக்கு கிடைக்கிற தகவலை உங்களுக்கு பார்க்குறீங்க. மாநில அரசு தவறு செய்தாக்கா மாநில அரசு மேலே நடவடிக்கை எடுங்க, சரியா? அதை விட்டு ஏன் உங்கள் வீட்டுக்குள்ளே ஜெயச்சந்திரன், உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் தான் ராஜாங்கம் பண்ணணும், நான் வந்து பண்ணக்கூடாது, கரெக்டாக? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். அப்போ இது வந்து மாநில உரிமைக்குள்ளே வருதா இல்லையா? அப்போ இதுக்கான இடங்கள் கொடுத்ததெல்லாம் யார்? இந்த என்ஐஏவுக்கு இடம் கொடுத்ததே இன்னைக்கு வந்த திமுக அரசு. கடந்த ஆட்சி அதிமுக இருந்தப்போ அவங்க கொடுக்கல. ஏதோ அடிமை அரசு அது இதுன்னு சொன்னால் கூட செய்யல. அவங்க புனிதர்கள்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் சாத்திய எல்லா கேடுகளுக்கும் கோடு போடுறது முதல்ல திமுகவாக தான் இருக்குது, பிறகு தான் பின்னாடி வருது அதிமுக. புரியுதுல்ல? அப்போ நீங்கள் இன்னைக்கு கொடுத்துட்ட உடனே சிபிஐ வந்துட்டு செந்தில் பாலாஜி தூக்கி கைது பண்ணிச்சு, கரெக்டுங்களா? அமலாக்கத்துறை எல்லாம் வந்து செய்து பண்ணுது. இது நாளைக்கு இதே போல் வந்துச்சுன்னா திமுக ஆட்கள் வந்து மிஞ்சுவாங்களான்னு ஒரு சந்தேகம் வருது, அச்சம் வருது. உடனே சட்டமன்றத்தில் வந்து போட்டு பழைய இதை ரத்து பண்ணுறீங்க. தமிழ்நாட்டுக்கு தெரிவிக்காமல் சிபிஐ உள்ளே வந்து கைது பண்ணக்கூடாது, புது அரசாணையை வெளியிடுறீங்க, கரெக்டாக கொண்டு வந்தீங்களே.
ஆமாம்.
இந்த மாநில உரிமை நீங்கள் மற்றதில் காட்டணும் இல்லை. என்ஐஏவுக்கு நீங்கள் ஏன் இடம் கொடுத்தீங்க? சிபிஐ எங்களை அறியாமல் உள்ளே வந்து எடுக்கக்கூடாது, கரெக்டு. என்ஐஏவும் அதே தானே, அதுவும் எங்களை அறியாமல் இங்கே வந்து நீங்கள் கைது பண்ணக்கூடாது, யாரையும் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் போட்டிருக்கணுமா இல்லையா? அப்போ இங்கே அந்த முரண்பாடு தெரியுதா உங்ககிட்ட? உங்களுக்கு சாதகமாக இருக்கணும், மோடி அரசுக்கு மனநோகாமல் நடந்துக்கணுங்க. நீங்கள் தான் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தப்போ எட்டு வழிச்சாலைக்காக திருவண்ணாமலை இந்த மேற்கு மாவட்டம் முழுக்க வந்து பெரிய போராட்டத்தை சேர்ந்து நடத்துனீங்க. இந்த பக்கம் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஒரு சொ ஒரு துளி இடத்த கூட விட மாட்டோம்னு போஸ்டர் அடித்து எடுத்து என்எல்சி நெய்வேலி நிலக்கரிக்கு இடத்த கொடுக்க மாட்டோம்னு அவர் பண்ணார். இப்போ ஆட்சி மாறிடுச்சு இல்லை. மத்திய அரசுக்கிட்ட இவங்க சொல்கிறாங்க, பிரதமர் நீங்கள் சீக்கிரமாக முடிங்க, விரைந்து வேலையை முடிங்க திட்டத்தை. அப்போ இந்த முரண்பாடு தெரியுதா? நீங்கள் யாருக்கானவர்கள்? இந்த மக்களுக்கா மக்களுக்கானவர்கள் இல்லை, உங்களோட அதிகாரத்தை நீங்கள் தக்க வச்சுக்கணுன்றதுக்காக தொடர்ச்சியாக நீங்கள் அடகு வைத்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த மாநில உரிமை அப்படின்றப்ப நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு இந்த பதிலை சொல்ல வரேன். அப்போ சமரசம் இல்லாமல் இந்த மாநில உரிமையை காக்கக்கூடிய ஒரு கட்சி மாற்று அரசியலாக வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே இருக்குது இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் எல்லாமே கரெக்டட் பண்ணிட்டீங்க. இதுதான் ரஜினி சொன்னார், ஆனால் களத்துக்கு வரல. கமல் சொன்னார், டார்ச் லைட்லாம் வந்து டிவியை உடைச்சாரு டார்ச் லைட்டால். இப்போ அதே டார்ச் லைட்டால் கோபாலபுரம் கதவை உடச்சிக்கிட்டு இருக்கிறாரு ஒரு சீட்டுக்கு, அப்படி போயிட்டார் அவர். இவர்கள் சொன்னதில் அதில் நிற்கிறாங்க, அதுலேருந்து இது வரைக்கும் அதிலே பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாற்று அரசியல் தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரமாக இருக்கும்போது அதற்கான ஒரு வழி கட்டாயம் மக்கள் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. திடீர்னு இன்னைக்கு நீங்கள் வந்தீங்க துரைமுருகன், நேற்று நீங்கள் எப்படி இருந்தீங்க, இன்றைக்கி உங்களுக்கு எப்படி இத்தனை ஆயிரம் கோடி சொத்து வந்ததுன்றதுக்கான பதில் நீங்கள் சொல்லலை. கேட்டால் பொன்முடி சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே எடுத்துக்க, நீங்கள் உழைக்கிறோம் நாங்கள், ஏதோ நடத்துகிறோம், தொழில் செய்கிறோம், அதனால இந்த சொத்து இருக்குது, நாங்கள் கணக்கு காட்டுறோன்றீங்க. உன் கீழே இருக்கிற எத்தனை லட்சம் தொண்டர்களில் ஒரு பாதி பேருக்கு இளைஞர்களுக்கு அந்த தொழில் ரகசியத்தை கற்றுக்கூட அவனெல்லாம் ஒன்ன மாதிரி கோட்டீஸ்வரனாக வரட்டும். திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த இளைஞர்களும் கோட்டீஸ்வரனாக வந்துட்டான் சொல்லிக்கலாம்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு மட்டும் இங்கே வந்து எட்டு லட்சம் கோடி இன்றைக்கி நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம். இந்த பணமெல்லாம் எங்கே போட்டீங்க? என்ன திட்டம் செய்திருக்கீங்க? அப்போ இதுதான் அடி அடிப்படை அரசியல் மாற்றம் இங்கே தான் வரணும்.
ஓகே,
நீங்கள் கடன் வாங்குறீங்க, ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை ஆயிரம் பேருக்கு வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி, மண் சார்ந்த தற்சார்பு பொருளாதாரத்தை உண்டாக்குன்னு திட்டத்தை தொடங்கணும். வேர்க்கடலை ஒரு மாவட்டத்தில், ஒரு தொகுதியில் இல்லை ஒரு பகுதியில் அதிக விளைச்சல் வருதுனாக்கா அங்கே வேர்க்கடலை சார்ந்த நிறைய விலை மதி மதிப்பு கூட்டிய மதிப்பு கூட்டு முறையில் அது வேர்க்கடலையாகவோ மற்றதாவோ மற்ற பொருள் எவ்வளவோ செய்ய முடியும். அப்படி செய்கிற மாதிரி ஒரு தொழில் ஃபேக்ட்ரி வச்சு அது உலகம் முழுக்க ஏற்றுமதி பண்ணுற மாதிரியான ஒரு மாற்று இது பண்ணிவிட்டு எங்கேயோ இருக்கிற சீனாவில் இருக்கக்கூடிய பல பொருள் இந்த இடத்துல வந்து கிடைக்கும் போது இங்கே எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்கல்ல அந்த தொழிலில், மார்க்கெட்டிங்கில் எத்தனை ஆயிரம் பேருக்கு சாதாரண படித்த படிக்காதவர்கள் இருந்து படித்திருக்கிற அத்தனை பேருக்கும் வேலை கொடுக்கலாம்ல. அதில் நீங்கள் முதலீடு பண்ணி தொழிலை வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணால் பணத்துக்கு பணமும் ஆச்சு, நீங்கள் கடனும் அடைக்கலாம், தற்சார்பு பொருளாதாரம் உங்களுக்கு வந்துடுது. அதுக்குள்ளாக வந்து எடுத்து நீங்கள் சாலையை போடுற விஷயமும் செய்யணும். எனக்கு தெரிந்து முதலமைச்சர் அவருடைய தொகுதியில் நான் இப்போ இருக்கிற பதினைந்து ஆண்டுகளாக இன்ன வரைக்கும் சாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க, கொத்திக்கிட்டே இருக்கிறாங்க, சாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க, கொத்திக்கிட்டே இருக்காங்க. சத்தியத்துக்கு நான் சொல்ல வரேன், ஒரு முதலமைச்சருடைய தொகுதி நிரந்தரமாக ஒரு நூறு ஒரு ஒரு ஐநூறு அடிக்கு ஒரு ஓ ஒரு ரோடு ஒழுங்காக இல்லை. இன்னைக்கு போடுறாங்க, அப்புறம் பார்த்தா அங்கங்கே கொத்தி வச்சுருக்காங்க. கேட்டால் ட்ரைனேஜுக்கு வந்து வெட்டுறாங்க, அப்புறம் மற்றதுக்கு வெட்டுறாங்க, அப்படி எல்லாமே ஒரு படத்தில் வருது இல்லை. வடி விவேக்குடைய காமெடி எனக்கு என்னடா இப்போ தான்டா ரோடு போட்டுட்டு போனோம், அதுக்குள்ளே யார் யாரையும் கடப்பாரை எடுத்து வந்து நிற்கிறீங்க, அது நடக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் அடிப்படை ரோடு போடுவதற்கு முன்பாக இந்த ரோடு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு நிற்கணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு ஆண்டுகள் ஒரு மூன்று ஆண்டுகளுக்காக நிற்கணும். அதுக்கான இது என்னன்னா குறிப்பிட்ட வேலைகள்லாம் முதல்ல முடிச்சுக்குங்க, கடைசியாக ரோடு போடணும்னு ஒரு திட்டம் எப்பயாவது வச்சுருக்கீங்களா?
இந்த முறையான திட்டமிடல் இல்லாம இருக்கு அப்படின்னு.
அப்போ வாங்குற கடன் திட்டமிடல் இல்லாமல் மகா மோசமாக இருக்குது. வாங்குற கடன் உங்களுக்கும் எனக்கும் இப்போ ஒரு மூணு லட்சம் கடன் இருக்குது, கரெக்டாக? ஏன் அந்த நிலைமை வரணும்? நீங்கள் மட்டும் கோட்டீஸ்வரர்களாக வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க, நான் இன்னும் வேலையை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் சாப்பிட போகிற இடத்துல கூட நான் ஜிஎஸ்டி உனக்காக கட்டி நாட்டுக்காக நான் கொடுத்துட்ருக்கிறேன். வேலை தேடி அலையிறேன், போய் சாப்பிட்றதுக்கு போகிறப்ப அங்கே நான் ஜிஎஸ்டி கட்டுறேன், கரெக்டுங்களா? அப்போ நான் செய்கிற வேலையை ஒழுங்காக செய்துட்டு இருக்கிறேன், நீங்கள் செய்கிற வேலையை சரியாக செய்யணுமா இல்லையா? அப்போ இந்த இடத்துல அரசியல் அடிப்படை மாற்றம் அப்படின்னு நாம் தமிழர் பேசுறது சரியாக வருதா இல்லையா? ஒரு திட்டமிடல ரோடு போடுறதில்ல, எல்லா நாடுகளிலும் போய் பாருங்கள், போயிட்டு வரீங்க, மக்கள் வரி பணத்தில் இதுக்குன்னு இந்த நாட்டுக்கு போய் பார்த்துட்டு வரோம், அந்த நாட்டுக்கு. இப்போ சமீபத்தில் மேயர் போயிட்டு வந்தாங்கல்ல, யார் அப்பா முட்டு காசு? இவர் கேட்குறாருல்ல மோடியை பார்த்து யார் வீட்டு காசுன்னு இவங்க கேட்க, அவங்க வந்து உங்கள் அப்பா முட்டு காசு இல்லை எங்கள் வீட்டு காசுன்னு அவங்க சொல்ல, இல்லை இல்லை எங்கள் அப்பா முட்டு காசு தான் இது, நீங்கள் திருப்பி கொடுங்கன்னு இப்படி போயிட்டு இருக்குல்ல. இப்போ நம்ம கேட்குறோம் ஒரு சாமானியன் போயிட்டு வரீங்கல்ல, பார்த்த பிறகு நீங்கள் திருந்தலையே உலகம் முழுக்க இன்னைக்கு எத்தனை முறை பயணப்பட்டிருக்கீங்க, எத்தனை முறை ரோடு போகிறீங்க, எத்தனை முறை கான்ட்ராக்ட், திரும்ப திரும்ப அதே என்ன செய்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள்? வேற என்ன பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்?
முதலீடு நீங்கள் எதில் வந்து போடணும்? நீங்கள் வாங்குறீங்க, ஏரியை வெட்டுறீங்க, அப்புறம் பார்த்து திரும்பவும் ஏரியை வெட்டுறேன் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு, திரும்பவும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஏரியை வெட்டுறேன், இதானே ஓடிக்கிட்டு இருக்கு. விவசாயத்துக்கான பட்ஜெட் இத்தனாயிரம் கோடின்றீங்க, ரெண்டாயிரத்தி சில்லற கோடி, இருபதாயிரம் கோடின்னு சொல்ல வரீங்க. அது விவசாயி பார்த்தா கோவணம் கட்டி தான் ஒன்றும் வறுமையில் நிற்கிறேன். ஏன் அந்த பணம் அவனுக்கு போய் சேரல யோசிக்கிறோமா? அப்போ நீங்கள் விவசாயத்துக்கு ஒதுக்குற எப்படின்னா, உங்ககிட்ட நிலம் இருக்குது, நீங்கள் ஜெயச்சந்திரன் நீங்கள் உழைக்கிறீங்க, ஆனால் வாங்க உனக்கு இது இருக்குல்ல பூச்சி மருந்துன்னு சொல்லிட்டு கடன் கொடுக்குறான்ல, அதுக்கு பணம் போகுது. டிராக்டருக்குன்னு கடன் வாங்குறீங்கல்ல, அதுக்கு பணம் போயிடுது. அப்புறம் ஒன்று சிறு இந்த குழாய் நீர் பாச நீர் பாசனம் அதுக்கான அந்த அந்த ஒரு பெரிய செட்டப்பாக கொடுக்குறான்ல, அதுக்கான கட்டமைப்பு போயிடுது. இப்படி அந்தந்த முதலாளிகளுக்கு தான் பணம் போகுதே ஒழிய விவசாயி அப்படியே தான் இருக்கிறான், அவன் பொருளுக்கு விலை இல்லை. அப்போ இங்கே அடிப்படை மாற்றம் வரணுமா வரக்கூடாதா?
kayalvizhi Seeman நாம் தமிழர் கட்சிக்குள்ள கொண்டு வரப்படுறாங்க, அடுத்ததா அவங்க தான் தலைமை பொறுப்புக்கு வர போறாங்க, வாரிசு அரசியலை எதிர்த்த seeman kayalvizhi சீமானை முன்னிறுத்துவது சரியா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான காரணம் வந்து தேர்தல் பொறுப்பாளராக ஒரு தொகுதிக்கு அவரை தென் சென்னை நினைக்கிறேன் அந்த இடத்துக்கு நியமிச்சிருக்காரு சீமான். இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் பொறுப்பாளராக நிறைய பதில் இதில் சொல்லணும். நீங்கள் கேட்டதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். நாற்பது தொகுதிகளுக்கு நாற்பது பொறுப்பாளர்கள் வேறு, இவங்க சட்ட ஆலோசக பொறுப்பாளர் தான். இந்த சட்ட சிக்கல் வேட்புமனு தாக்கல் பண்ணுறது, நிராகரிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி மாற்றுறது, மாற்று ஏற்பாளர் கூட வந்து போடுறது, அது ஒரு வேளை ஏற்புடையது இல்லைன்னா இன்னொருத்தர் எடுத்துக்கிறதுக்கான இந்த மாதிரியான விஷயங்களை கோஆர்டினேட் பண்ணி செய்யறதுக்கான பொறுப்பாளர்கள் நாற்பது தொகுதிகளுக்கு நாற்பது வழக்கறிஞரை போடுறாங்க. அதில் ஒருவர் தான் kayalvizhi. தொடக்கத்திலிருந்தே அவங்க வந்து கட்சிக்குள்ளே தான் இருக்கிறாங்க, பொதுக்குழு உறுப்பினராக இருக்காங்க. ஒரு வழக்கறிஞர் என்றதெல்லாம் அந்த பொறுப்பை கவனிக்கிறதுக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. எந்த தலைமை பொறுப்பு கொடுத்துருக்காங்க? இதில் மொத்தம் நாற்பது தொகுதியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த கயல்விழின்ற ஒரு வழக்கறிஞருக்கு கீழே தான் இயங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்களா? சொல்லுங்கள் நீங்கள். இல்லை நீ நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருந்துக்கிறோம்மா, நீங்கள் போய் திமுகவில் சேர்ந்துருங்கம்மா, அங்கே இருந்துட்டு வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜனநாயகத்தை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா? சொல்லுங்கள். கலைஞர் வந்து இங்கே இருந்துட்டு இருக்கும்போது திமுகவில் அவருடைய மகன் மூக்கா முத்து அதிமுகவில் போய் சேர்ந்து காசு அஞ்சு லட்ச ரூபா வாங்கினாரு. அந்த மாதிரி இருக்க சொல்கிறாங்களா? இந்த கட்சிக்குள்ளே தானே உழைக்கிறோம், இந்த கட்சிக்குள்ளே தானே இருக்கிறாங்க. ஒரு சாதாரண பொறுப்பு சட்ட சிக்கல் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் போடுறாங்க. அதில் ஒருவராக தாங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் மாநில பொறுப்பு கொடுக்குறாங்க, பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, அப்படி கொடுக்குற மாதிரி இருந்ததுனாக்கா அதை எதிர்க்கிறதுல நானும் இருப்பேன். ஆனால் அவருக்கு அந்த சிந்தனையே இல்லை. அந்த மாதிரி இவங்களா ஒரு காழ்ப்புணர்ச்சியில் பேசிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அவருக்கு அந்த எண்ணம்
ஆனா இது ஒரு தொடக்கம்னு சொல்றாங்களே. இப்போ சசிகலாவும் ஜெயலலிதா இருக்கும்போது பொதுக்குழு உறுப்பினராக இருந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு அடுத்து அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்தாங்கன்னு தெரியும். உதயநிதி வரும்போது பிரச்சாரத்துக்காக கூட்டு வரும்னு சொன்னாங்க. இளைஞரணி செயலாளர் இன்னைக்கு துணை முதலமைச்சரே ஆக போறாருன்னு பேசுறாங்க. அந்த மாதிரி இது தொடக்கம்னு பேசுறாங்க. அதை மறுக்க முடியுமா?
வந்தால் பேசுவோன்றதை நம்ம பேச வரோம். மறுக்க முடியுமான்னு இல்லை. தொடக்கம் வந்திருக்குதுன்னா அவங்க சாதாரண உறுப்பினராக வந்துட்டு இருந்து இருந்துட்டு இருக்கிறதுல வேலை செய்யறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த அடிப்படையில் படிப்படியாக உழைச்சி வராங்கன்றதும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த தலைமை பொறுப்பு எடுத்தோடனே அவங்களை கொண்டுட்டு வராங்கல்ல, அதுக்கு ஒரு நீண்ட நெடிய காலம் இருக்கிறது. நிறைய விஷயங்கள்லாம் நடக்கணும் அதுக்கு. அது இல்லாமல் வந்து எடுத்தோடனே கொடுக்குறாங்க அப்படின்னா விமர்சனத்துக்குள்ளாகந்தான்.
அது வந்து மாற்று கருத்தே இல்லை, எல்லாம் விமர்சிப்பாங்க தானே. அந்தபடி ஒரு எண்ணமே இல்லையே அங்கே அவருக்கு. நீங்களாக தானே எடுத்து எடுத்து பேசி அதை வீசிக்கிட்டே இருக்கிறீங்க. அவர் துணை பொதுச் செயலாளர், அவர் பொதுச் செயலாளராகவே வரப்போகிறாங்க, முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு உங்களுடைய ஆதங்கத்தை நீங்கள் சொல்லி ஒரு வெறுப்பு அரசியலுக்காக பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, நாளைக்கு அது இல்லைன்னு ஒரு புது பொதுச் செயலாளர் அறிவிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இத்தனை பேரும் பேசுனவங்க மன்னிப்பு கேட்டுறீங்களா? கேட்குறேன் ஜெயச்சந்திரன், சொல்லுங்கள், மன்னிப்பு கேட்டுக்கிறீங்களா? இல்லை, நாங்கள் நினைச்ச மாதிரி இல்லை, அது வந்து வேற ஒருத்தர் போட்டிருக்காங்கன்னு நீங்களாக ஒரு அரசியல் எடுத்து பேசிகிட்டு இருக்க வேண்டியது. ஒருத்தர் குடும்பத்தில் இருக்கிறாங்க, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு ஊடகத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ உங்கள் சார்ந்து ஒரு வேலையை செய்கிறாங்கன்னா அதுக்கு அப்படியே அந்த பொறுப்பு அவருக்கு வந்துடுதுன்னு பேச முடியுமா? அதை கட்சிக்குள்ளே இன்னும் நிறைய இதை விட உழைச்சவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் அதை பார்க்காமலாம் இல்லை. யாருக்கு கொடுக்குறது என்னன்றதுல பெரிய அளவில் ஒரு விவாதம் நடத்தி தான் கொடுக்குறதா இருக்குது. அதை விட்டு எடுத்தோடனே க kayalvizhiக்கு கொடுத்துட்டாங்க முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வெளியில் வெளியேற்ற வெளியே வந்தவங்க ஆதங்கத்தில் சொல்லலாம். அவங்களுடைய ஆதங்கம் வேறு, அவங்க வெளியே வந்த
வெளியில வரவங்க எல்லாருமே தொடர்ச்சியா இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை, கட்சி வந்து அவர் யார் நினைக்கிறாரோ அவங்க தான், உழைக்கிறவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கணும்,
எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க தம்பி. திமுகவிலேருந்து வெளியே வரவங்களும் அதை தான் சொல்லுவாங்க, அதிமுகவிலேருந்து வெளியே வந்தவங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நேற்று வரைக்கும் அந்த கட்சி உங்களுக்கு நன்றாக தான் இருந்துச்சு, நேற்று வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை கட்சியை எங்கேயுமே குறை சொல்றது இல்லை.
வெளியில் வந்த பிற்பாடு குறை சொல்கிறீங்களா, அதுலேயே முரண்பாடு இல்லை. அப்போ நம்பகத்தன்மை உங்ககிட்ட இல்லாமல் இருந்திருக்குல்ல. நீங்கள் அமைதியாக இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட ஒரு நேர்மை இருக்குதுன்னு நான் சொல்ல வரலாம். அவங்களுக்கு சில குறைபாடுகள் இருந்திருக்கு, வெளியே வந்திருக்காங்க. நான் அதை கொத்து சொல்லலை. நான் உள்ள முரண்பாடு என்ன நடந்தது நமக்கு தெரியாது, அதை நான் சொல்லலை நான், அது கரெக்டுங்களா? ஆனால் நேற்று வரை அது உயிரும் உள்ளமுமாக நேசிச்சுட்டு சதையும் ரத்தமுமாக நேசிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்த உடனே வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா என்ன வெளிப்படைத்தன்மை என்ன வேணும் உங்களுக்கு? வெளிப்படையாக நிற்க வச்சு எல்லாத்தையும் பேசி தான் முடிவு பண்ணுறாங்க. உங்களுக்கு எனக்கும் வெளிப்படைத்தன்மை என்ன என்ன நடக்குதுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட நெருங்குறது இல்லை. எதனா தகவல் பேசுவார், கேட்டுப்போம். நம்ம என்ன தகவல் கேட்டோம்னா எல்லா ஒரு செய்தி தொடர்பாளர் மூலம் தான் நம்ம அவங்கக்கிட்ட தகவல் கேட்போம். அதோட சரி, உள்ள அவங்க நிர்வாகிக்குள்ளே பேசி தானே பண்ணுறாங்க. இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வேட்பாளர் தேர்வு எப்படி நடக்குதுன்னே தெரியல. ஒருத்தர் பேசியிருந்ததை நான் கேட்டேன்.
ம்.
நான் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் பேசி இதில் யார் பட்டியல் கொடுங்க, பொறுப்பாளரை கூப்பிட்டு யார் நல்லா வேலை செய்கிறாங்க, யார் படித்தவங்க நல்லா பட்டியலை கொடுங்க, அந்த பட்டியலுக்குள்ளே எடுத்து அவங்களெல்லாம் வச்சு விவாதிச்சு தான் ஒருத்தர் முடிவு எடுக்கிறாங்க. இவர் வந்தால் நிலையாக நிற்பாரா, வாக்கு ப வேட்புமனு தாக்கல் செய்து டக்குன்னு பின் வாங்கிடுவாரா, அது நமக்கு பெருத்த அவமானமாக வரல. இப்படி பல கேள்விகளை உள்ளே வச்சுட்டு தானே செய்கிறாரு. யாருன்னே தெரியாமல் எப்படி அவர் இவராக அந்த தொகுதிக்குள்ளே யார் இருக்காங்க, ஜெயச்சந்திரன் யார், ஏகலைவன் யார், அந்த தொகுதின்னு தெரிஞ்சு இவராக எழுதிடுறாரு. உங்களுக்கு வெத்தலையில் மை போட்டு பார்த்து பொறுப்பாளர் லிஸ்ட்டு கொடுத்து அதை வச்சு தானே விவாதிக்கிறாங்க. அப்புறம் எப்படி வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்ல முடியும்? நீங்கள் வெளியேறியவர்கள் குறை சொல்லுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க பக்கம் ஒரு பாதிப்பு இருக்குது, இத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறோம், நம்ம வெளியேறிட்டோம் அப்படின்றப்ப அவங்க குறை சொல்லத்தான் செய்வாங்க. அதை
இன்னொரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க, ஜாதிய ரீதியான பிரிவுகள்லாம் இருக்கு உள்ள, அந்த அடிப்படையில பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க.
தெரியல. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அடிப்படை கொள்கை வ கொள்கை வரைவுக்காக அவர் கூட நான் இருந்தப்போ அது அவரே சொன்னதின் பேரில் நான் சொல்கிறேன். இதை வந்து நாடார் கட்சி நாடார் கட்சின்னு ஒரு பெரிய வதந்தி கிளப்பிட்டு இருந்தாங்க. நான் உண்மையிலே என் கூட வந்த இது வரைக்கும் யாருக்குமே என்ன சாதின்னு நான் கேட்டுக்கிட்டதும் இல்லை. என்னுடைய பழக்கம் அப்படி தான் நான் வச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் தான் நான் அதை டீம் யாருன்னு சா பார்த்தேன்னா கிட்டத்தட்ட அதிக பெரும்பான்மை தேவர் சமூகமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இல்லை இல்லை இருக்கிறது முழுக்க தேவர் சமூகம் தான் அவரை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குன்னாங்க. அப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா பாதி வெளியில் போயிட்டு புதுசாக உள்ளே வந்ததில் எல்லாம் கலந்து இருக்குது. ஆனால் நாங்கள் இருக்கக்கூடிய இப்போ ஏகலைவன் நான் ஒரு சமூகத்தை சேர்ந்து நான் தொடர்ச்சி அங்கே இருக்கணும், நீங்கள் என்ன மட்டுமே பார்க்குறீங்க, அதை மட்டுமே வச்சு சார்ஜ் பண்ணுறீங்க, புரியுது இல்லை? ஒன்று நீங்கள் சொன்ன நேற்று சொன்ன நாடார் கட்சின்றதுல நிற்கணும், இல்லை இன்றைக்கி சொல்கிற தேவர் கட்சின்றதுலேயே நிற்கணும். அப்புறம் பார்த்தா இன்னொன்று சொல்கிறீங்க வந்து பட்டியல் சமூகத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு வதந்தி கிளப்பி விடுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சராசரியாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அது கீழ்மட்டத்திலிருந்து வந்திருக்கிற அவர்களை வந்து பொது தொகுதியில் நிற்க வைக்கணும் அப்படின்றதுல இருபத்தி ரெண்டு தொகுதியில் நிற்க வச்சிருக்கிறார். போன முறை சட்டமன்ற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு பொது ரிசர்வ் தவிர்த்து பொது தொகுதியில் நிற்க வச்சிருக்கிறார். அப்புறம் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டதில் இன்னும் சிறுபான்மையாக இருப்பாங்களா, அந்த பிற்படுத்தப்பட்டதுக்குள்ளாகவே அவரை கூப்பிட்டு பொது அவரை அவரை கூப்பிட்டு நிற்க வைக்கிறாங்க. உங்களுக்கு இது வரைக்கும் வாய்ப்பே எந்த கட்சியும் கொடுக்கல, நம்ம நிற்க வைப்போம் அப்படின்னு நிற்க வைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் சாதி இந்துக்கெல்லாம் பார்க்குறாங்கல்ல சாதி, அப்போ இது வந்து சாதி பார்க்குற கட்சின்னு எப்படி எடுத்துக்க முடியும்? சாதி இங்கே இருக்குது, ஒழிச்சிட்டுன்றதெல்லாம் முட்டாள்தனம். நீங்கள் சாதி பார்த்து தான் வேட்பாளர், நீங்கள் சமூக நீதி பேசுகிறீங்க, சாதி ஒழிப்புன்னு பேசுகிற உங்கள் கட்சியே புரியுதுல, உங்கள் கட்சியே தான் நிறைய முரண்பாட்டுக்குள்ளே சாதி பார்த்து தான் நீங்கள் வேட்பாளர் அந்த தொகுதிக்குள்ளே எந்த சாதி அதிகமாக இருக்குன்னு பார்த்து தான் திமுகவை நிறுத்துது, அதிமுகவை நிறுத்துது. நாம் தமிழர் என்ன பண்ணுது, எதுக்கு சாதி பார்க்குதுன்னா அந்த தொகுதியில் யார் இது வரைக்கும் அனுபவிக்காத சாதியாக இருக்கான் அவனை கூப்பிட்டு நிறுத்தி பார்ப்போம் ஒரு முறை,
அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு கொடுக்குறதா சொல்றீங்க.
அதுதான் இங்கே நடக்குது. அப்புறம் இதில் எங்கேருந்து சாதி பிரச்சனை, சாதி பெரும்பான்மை மோதல் இங்கே எங்கே வருது நீங்களே சொல்லுங்கள். வெளியில் வந்த பிறகு ஜெயிச்சது நீங்கள் எது வேணாலும் பேசலாம்.
இன்னொன்று
இப்போ நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இதெல்லாம் நான் வக்காலத்து வாங்கி பேசணும்னு இல்லை, நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு ஊடகவியலாளர்னு நான் பார்க்குற விதத்தை சொல்கிறேன். நான் தமிழ் தேசிய தளத்தில் இருந்துட்டு இருந்ததுன்னா விமர்சிக்கப்பட வேண்டியது, அதில் மாற்று கருத்தே இல்லை அதில்.
நிச்சயமா சார். ஓகே.
ம்
இன்னொன்று, திரு சீமான் அவர்களை எளிதாக பார்க்க முடியாது அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
ம் வேறு எப்படி பார்க்குறது? எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் இல்லை.
இல்லை ஏதாவது கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு மூணு பேரை தவிர மற்றவங்களாலாம் நினைச்சப்பெல்லாம் பார்க்க முடியாது, அவர்களை தொடர்பு கொள்ளவே முடியாதுங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ம்
அது உண்மையா?
சரி, அப்புறம் ஒரு பொதுவாக வந்துடுறோம், நான் ஒரு கேள்விக்கு வந்துடுறேன். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து நினச்சவங்களாம் போய் பார்க்க முடியுதா? அவங்க கட்சிக்குள்ளார கூட்டணி கட்சி தோழமை கட்சிகள் இருக்கிறாங்கல்ல, பார்த்து எடுத்த உடனே அதே பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் கட்சி உடனே போய் பாத்திர முடியுமா சொல்லுங்கள்? பாத்திர முடியுதா?
இல்லை அந்த பேட்டர்ன்லாம் வேணான்னு சொல்லி தான் மக்களில் ஒருவராக இருப்பவரை வேணும்னு
இல்லை நான் சொல்ல வரேன், அது சொல்ல வரல, நான் பார்க்க முடியுதில்ல. நிறைய வேலை நெருக்கடிகளுக்குள்ள நிறைய சிக்கல் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் வச்சுக்கிறாங்க, அங்கே பேசி விஷயத்தை முடிச்சுக்கின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த முறை தான் இங்கே இருக்குது. அதை தாண்டி போகிறவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி அதிக புகைப்படங்கள் எங்கே யார்கிட்ட இருக்குது? வெளியில் அதிக தலைவர்களோடு எடுத்துக்கிட்ட புகைப்படம் நீங்கள் எங்கே பார்க்குறீங்க? நாம் தமிழர் தானே பார்க்குறீங்க. அப்புறம் எளிதாக அணுக முடியலன்னு எப்படி வந்து நீங்கள் சொல்ல வரீங்க சொல்லுங்கள். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது இளைஞர்களை பார்க்குறோன்னா ஒரு இருபது பேர் இருபது இருபத்தஞ்சி பேருக்கு மேலே அவரோட சேர்ந்து படத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? எளிதாக மூணு பேரை தாண்டி யாரும் போக முடியாதுன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி சொன்னீங்கன்னா சில பேரை தாண்டி போக முடியாது. எப்படி இத்தனை பேரையும் பார்க்குறாங்க? வேலை இல்லாத நாட்களில் அவர் தேடி வரக்கூடிய தொகுதியிலேருந்து வர பொறுப்பாளர்கள் மூலமாக வரக்கூடிய எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது வெளியிலேருந்து சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த நீங்கள் நேராக வந்துட்டீங்கன்னா யார் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, என்ன பார்க்கணுன்றதும் தெரியாது. பொறுப்பாளர்கள் மூலமாக அந்த அந்தந்த பகுதி மூலமாக வரீங்கன்னா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்களே. டீம் டீமாக இன்றைக்கி வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு பகுதியாக வந்து போயிட்டு தான் இருக்காங்க. எப்படி பார்க்க முடியலன்னு எப்படி சொல்ல வராங்க எனக்கு தெரியல. நாங்கள் ரெண்டு ஒரு மூணு முறை தான் அவர் இடத்துக்கு நான் போயிருக்கிறேன், மூணு நாலு முறை போயிருக்கிறேன். போகிறப்பெல்லாம் அங்கே கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்கே சங்கடமாகும். பொதுவாக அது வேறு வழி இல்லாமல் நின்று ரெண்டு மூணு வார்த்தைகளை பேசிட்டு வந்துட வேண்டியதாக இருக்குது. இருங்க இருந்து பேசிட்டு போகலாம் அப்படின்றப்ப நமக்கு வேலை இல்லைன்னு வந்துடும். இது என்னை போல் நிறைய பேருக்கு நடந்திருக்குது, பார்த்துருக்குறாங்க. த தெரியல, அது ஏதோ அவர் தனி தீவுக்குள்ளே இருக்கிறாங்கன்ற மாதிரியும் வந்து யாருமே சந்திக்க முடியாத இருக்கிற இடத்துல இருக்கிற மாதிரியும் அது அது ஏதாவது பேசணும், பேசி கலங்கப்படுத்தணும். கலங்கப்படுத்தினா தானே ஒருத்தரை பலகீனப்படுத்தணும். வெற்றி தோல்வி எப்படி வருதுன்னா, உங்களை நான் வீழ்த்தணுன்றதில் முதல்ல உங்களை நான் பலகீனப்படுத்தணும். அதான் வெற்றி தோல்வி ரெண்டு பேருக்கும் நான் களத்தில் பிரச்சனை வருதுன்னா முதல்ல உங்களை வந்து நான் ஜெயிக்கிறேன்றது பிரச்சனை இல்லை, எனக்கான வாக்காளர்கள் நான் எந்த அளவுக்கு கூட்டுறன்றது பிரச்சனை இல்லை, ஓட்டு வாங்க போகிறதுன்ற பிரச்சனை இல்லை, எதிராளியினுடைய வாக்குகளை எந்த அளவுக்கு சிதறடிக்க முடியும் அதுதான் என்னுடைய வெற்றி. முதல்ல நான் உங்களை பலகீனப்படுத்தணும். அப்போ உங்கள் மேலே நான் இல்லாத அவதூறுகளையும் பேசி இவரை வந்தால் சந்திக்க முடியாது, அவரை பார்க்க முடியாது, kayalvizhiக்கு போஸ்டிங் கொடுத்துட்டாங்க, இந்த ஆயப்போச்சு, இங்கே வருது அங்கே வருது, இதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே ஒழிய தாண்டி தான் மக்கள் செல்வாக்கு இன்னும் வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது சரியான தேர்வாக இல்லாமல் மக்கள் எப்படி இந்த அளவுக்கு ஓட்டு போடுவாங்க? ஒரு மாற்று வேணும்னு நினைக்காம எப்படி இவ்வளோ பழிகளுக்கு மத்தியில் அந்த கட்சியில் இவ்வளோ ஓட்டு போட்டு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க? அதுவும் சாதி பார்த்து ஓட்டு போடாத அப்படின்னு சொல்லிட்டே தான் கேட்குறேன். ஒரு ஆளை நிறுத்துகிறேன், இது வரைக்கும் அவனுக்கு வாய்ப்பு இல்லை, நிறுத்தியிருக்கிறேன், உன் ஆதரவு தெரிவித்தா தெரியுங்கன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல இருந்து பிரச்சனை வரும்போது எல்லாரும் சேர்ந்து உள்ளே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அவர் பட்டியல் சமூகத்து பெண்மணி, அது கொஞ்சம் சங்கடமாக இருக்குன்னு அதனால் மாற்றி விட்ருங்க அப்படின்னு ஒன்று, நீ வேணால் மாறி போயிடு வேறு கட்சிக்கு, அது இருக்கும், அதை ஏற்றுக்கிட்டு வேலை செய்கிறவனா செய்யுங்க. மாவட்ட பொறுப்பில் ஒரு மாற்றம் அங்கே வருது இல்லை. இவ்வளோ செய்கிற இதை விட்டு விட்டு நீங்கள் இன்ன வரைக்கும் செய்யவே இல்லை. ஒரு மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்போதில் நீங்கள் கட்சி தொடங்குறீங்க திமுக, ஒரு எழுபத்தி ரெண்டில் அதிமுக தொடங்குறாங்க. இத்தனை ஆண்டுகள் நீங்கள் வந்துட்டீங்க, அரை நூற்றாண்டுக்கு உங்கள் மாவட்ட செயலாளர் இன்னும் இவ்வளோ பேர் கழுவி எல்லாம் ஊற்றுன ஒருபாடு மீடியாவில் ஒருத்தரை போட்டிருக்கீங்க இப்போதைக்கு. அந்த ஒருத்தரும் இன்னொருத்தருக்கு கீழே தான் இயங்கணும். ஆனால் இங்கே வந்துட்டு பல மாவட்ட பொறுப்பாளர்களை போட்டிருக்காங்களே. அப்போ நீங்கள் இந்த இதை பார்க்குறாங்க, மக்கள் களத்தில் பார்க்குறாங்க. நீங்கள் உட்காந்து ஊடகத்துக்குள்ளே அவதூறுகளை வார்த்தை வீசினாலும் கூட களத்தில் என்னன்றதை மக்கள் பார்க்கறதால தானே அந்த செல்வாக்கு வந்துட்டுருக்கு. காசு எங்கன்னா கொடுத்து ஓட்டு கேட்டாங்களா? இல்லை காசை கொடுத்து நீங்கள் கூட்டத்தை கூட்டிகிட்டு வாங்கன்னு வண்டியை அனுப்பிச்சு எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் எடுத்து போட்டிருக்கீங்களா? எப்படி வந்துட்டு இருக்கிறாங்க? அப்போ அந்த பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க. உங்கள் அவதூறெல்லாம் பார்த்துட்ட பிறகு தான் இந்த கூட்டம் வருது, இந்த ஓட்டும் வருது.